Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இரண்டு ஜெர்சி மாடுகள் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றிலாம் ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து பார்த்தோம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லோரும் வந்து பார்த்தோம்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் தான் வந்து அதிகமான நல்ல குவாலிட்டியான மாடுகளை வந்து பார்த்தோம்னா போடுறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. நீங்கள் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் வந்து பார்த்தோம்னா நிறைய வீடியோ வந்து போட முடியும். நிறைய மாடு வந்து நம்ம சேனலுக்கும் வந்து தருவாங்க விற்பனைக்கு. நீங்களும் வந்து பார்த்தோம்னா பலனடைய முடியும். வாங்க இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த மாடுகளோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சந்தன பிள்ளை மாட்டை பற்றி பார்த்துடலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சந்தன பிள்ளை மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா மூன்றாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஈத்து வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா போட்டுருச்சு. இது வந்து மூன்றாம் ஈத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல பேக் வெயிட்டில் ரொம்ப அழகான கலரில் சூப்பரான ஒரு மாடாக தான் இந்த மாடு நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடுகள் தான் வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டுமே சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான் இந்த மாடு. இந்த அதாவது இந்த ரெட்டின் ஜெர்சி மாடும் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இதுவும் வந்து இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. மாட்டோட மடி லூஸை பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த மாடு வந்து மடி எடுக்குன்னு உங்களுக்கே வந்து பார்த்தோம்னா தெரியும். அதாவது இந்த சந்தன பிள்ளை மாடு வந்து பார்த்தோம்னா 17 லிட்டர் பாலும், இந்த ரெட்டின் ஜெர்சி மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா 20 லிட்டர் கறவையும் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே நல்ல குவாலிட்டியான மாடுகள். பாலில் வந்து ஃபேட் ஆஃப் கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே இருக்காது. நல்ல தரமான மாடுகளை இன்றைக்கி வாங்கி போட்டுக்கிட்டோம்னாலும் இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சு கறவை கறந்துக்கலாம். நல்ல லாபம் வந்து எடுக்க முடியுங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு 30 லிட்டர் 35 லிட்டர் கறவை வந்துச்சு, அதுவும் ஒரு ஜெர்சி மாடாக இருக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 1200லேருந்து 1300 வரைக்கும் வந்து பார்த்தோம்னா பாலே வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து சொசைட்டிக்கு வந்து பார்த்தோம்னா கொடுக்க முடியும். பாலும் வந்து பார்த்தோம்னா நல்ல ஃபேட்டஸ் ஆஃப் கண்டென்ட்டில் வந்து பார்த்தோம்னா இருக்குங்க. ஹெச்எஃப் மாடு வந்து எடுத்துக்கிட்டோம்னா 33 ரூபாயிலேருந்து 35 ரூபா ரேட்டு வந்து விழுவும். இதே இந்த ஜெர்சி மாடுகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவும் இருக்குது. பால் ரேட்டும் வந்து பார்த்தோம்னா லிட்டர் வந்து 40 ரூபா வரைக்கும் விழுவும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இவர்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா எப்பயுமே நல்ல குவாலிட்டியான மாடுகளை தான் வந்து பார்த்தோம்னா தருவார். அதிக கறவை திறன்லையும் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து தருவார். இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இந்த ரெட்டின் ஜெர்சியோட மாடு வந்து பார்த்தோம்னா 74,000 வந்து சொல்கிறாங்க. அந்த சந்தன பிள்ளை ஜெர்சி மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 72,000 வந்து சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு வந்து கிடையாது, அனுசரித்து தருவாங்க அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அனுசரித்து தந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாடு வந்து எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேனலுக்கு வந்து அதிகமாக மாடுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து பார்த்தோம்னா நம்ம அண்ணன் கோபால் டைரி ஃபார்ம்ஸ் தென்காசிலேருந்து வந்து பார்த்தோம்னா அதிகமான மாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் இவர்கிட்ட மாடு வாங்கியுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள், நல்ல அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகள், ரெண்டு மாடும் நல்ல கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய லாபம் வந்து எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வாங்கிக்கிட்டு இன்னொரு கண்ணுக்கு கறந்துட்டு கூட அடுத்த கண்ணுக்கு விற்றாலும் நல்ல லாபத்துக்கு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கோபால் அண்ணன் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் நம்ம கோபால் அண்ணன் வந்து பார்த்தோம்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான மாடுகளை வந்து தருவார். இன்னும் அவர்கிட்ட வந்து 10 மாடு இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது மாடு வேணும்னு சொல்லி கேட்டாலும் அதையும் வந்து பார்த்தோம்னா அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. நன்றி.